பார்த்தாயா? உன் நிலையை பார்த்தாயா? பார்த்தாயா? எவ்வாறு சொல்லும் எடுத்துரைக்கும் பேனாவும் இந்நிலைக்கு ஆளாக்கப்பட்ட என்னை தூண்டிவிட்டார். பார்த்தாயா உன் நிலையை? எப்படி காண்பாய் உன் மகளை? எப்படி காண்பாய் உன் மகளை? உன் அகந்தையால் அழித்தாய். உன் அக
தண்ணி
கொடு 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 கொடு, தண்ணீரை கொடு. இரு கையையும் ஏந்து, இரு கையையும்.
தண்ணியா வேணும்? தண்ணியே
தண்ணீர் வேண்டும், தண்ணீர் தண்ணீர் வேறு கேட்கிறதா உனக்கு? அமைச்சரே, பார்த்துக் கொள்ளுங்கள், கண்டு பயந்து விடாதீர்கள்.
என்ன அடி அடிச்சான், உருசிருவம் போடுவான்.
இறைவா, ஆண்டவா, மா ஆதிபரா சக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாளே அம்மா, என் தாயே காளியம்மா, உன் திருத்தலத்தை நோக்கி நடந்து வந்த என் கால்கள் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை அம்மா. உன் திருவுருவத்தை பார்த்து தொழுதிருந்த என் கரங்கள் தடுமாறுகின்றது அம்மா.
என் கண்கள் இரண்டு, காதெல்லாம் பஞ்சடைத்து, என் ஐம்புலன்கள் மடங்கி கூண்டை விட்டு ஆவி விரிவதற்குள் என் அருமை மகன் சத்தியவான் ஓடி வந்து அப்பா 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 என்று அழைக்க மாட்டாரா? அப்பா. ஜனனம் ஒரு வழி, மரணம் பல வழி, சாலையிலே கேட்பதோ பாசம் என்னும் தாய்மொழி. ஜனனம் ஒரு வழி, மரணம் பல வழி, சாலையிலே கேட்பதோ பாசம் என்னும் தாய்மொழி. அவளுக்கு ஒரு தாயிருந்தால் அந்த நாளிலே, பின் அவளுக்கு ஒரு தாயானால் வந்த நாளிலே. அவளுக்கு ஒரு தாயிருந்தால் அந்த நாளிலே, பின் அவளும் ஒரு தாயானால் வந்த நாளிலே. அந்த தாய்க்கு கொல்லி வைக்க ஆண்மகன் இல்லை, இன்று இந்த தாய்க்கு கொல்லி வைக்க இவள் மகன் இல்லை. ஜனனம் ஒரு வழி, மரணம் பல வழி, சாலையிலே கேட்பதோ பாசம் என்னும் தாய்மொழி. கட்டிலுக்கு சொந்தக்காரன் கட்டில் போட்டான், சொந்தக்காரன் மட்டம் போட்டான்.
சொந்தக்கார மட்டம் போட்ட
கட்டிலுக்கு சொந்தக்காரன் வட்டம் போட்டான், சொந்தக்காரன் வட்டம் போட்டான். கடைசிக்காரன் சொந்தக்காரன் தீ எடுத்தான், கடைசிக்காரன் சொந்தக்காரன் சட்டி எடுத்தான். ஜனனம் ஒரு வழி, மரணம் பல வழி, சாலையிலே கேட்பதோ பாசம் என்னும் தாய்மொழி. அள்ளியிட்டால் உறவுக்கென்று அள்ளியும் இட்டாள், அரிசி இட்டால் உறவுக்கென்று அரிசியும் இட்டாள்.
உறவுக்கென்று அதிசயம் விட்டார்.
அள்ளியிட்டால் உறவுக்கென்று அள்ளியும் இட்டாள், அரிசியிட்டால் உறவுக்கென்று அரிசியும் இட்டாள். கொள்ளியிட்டால் அடுப்புக்கென்று கொள்ளியும் இட்டாள், கோடியிலே ஒன்று என்று வீறு நடந்தார். ஜனனம் ஒரு வழி, மரணம் பல வழி, சாலையிலே கேட்பதோ பாசம் என்னும் தாய்மொழி.
இங்கே கேட்பதோ வாசம் என்னும் தாய்மொழி.
சாலையிலே கேட்பதோ பாசம் என்னும் தாய்மொழி.